ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் கடம்பு பார்க்கலாங்க. அதுக்கு கடல் பாசியை அரை மணி நேரமாக ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இந்த ஜெல்லு நல்லா கரைஞ்ச உடனே இதை ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இதில் மண் தூசெல்லாம் இருக்குங்க, அதனால் இது வடிகட்டி எடுத்துக்கிட்டு இப்போ அதே கடாயில் அரை லிட்டர் பால் எடுத்துருக்குங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வடிகட்டின ஜெல்லையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பால் நல்லா கொதித்து வரும்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி பதம் வந்தோடனே நல்லா கலந்து கொடுத்துட்டு வீட்டில் நம்ம வீட்டில் கிளாஸ் ஏதாவது இருந்தால் எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறுனதும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தால் நல்லா செட் ஆகிடுங்க. பாருங்கள், செட் ஆகிடுச்சி. இதை ஒரு கத்தியில் ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோன்னா பால் கடம்பா ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க பெரியவங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.